அனைவருக்கும் வணக்கம். இலக்கணம் பார்க்கலாம். இது வந்து நம்ம நிறையா வாட்டி போட்டோம். எழுத்துனா என்ன? சொல் உண்டாவதற்கு முதல் காரணமாய் உள்ள ஒலிகள் எழுத்து எனப்படும். எழுத்தை வந்து ஒலி வடிவம், வரி வடிவம் அப்படின்னு ரெண்டாக அதாவது ரெண்டு வடிவமாக பிரிச்சிருக்காங்க. ஒலினா சவுண்டு, உச்சரித்தல், வரினா எழுதுதல். உயிரெழுத்து எப்படி பிறக்குதுன்னா வாயை திறத்தலால், ஆ ஆ. அடுத்து வாயை திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரம் மேல்வாயை பொருத்துவதால் பிறத்தல். இ ஈ ஏ ஏ ஐ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாயை திறந்து நாக்கின் அடி ஓரம் மேல்வாயை வந்து பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இதெல்லாம். இதெல்லாமே வந்து நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். எது வந்து இடை நாவின் அந்த அன்னத்தின் இடையில், நுனியில், இதெல்லாமே நம்ம வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம், அதை பாருங்கள். அடுத்து வாயை திறத்தல் மற்றும் இதழ்களை குவிப்பதால் உ ஊ ஓ ஓ ஔ பாருங்க, இதழ்களை குவிப்பதால் இந்த லெட்டர்ஸ்லாம் பிறக்குது. இது நம்ம போட்டிருக்கோம் ஷார்ட்ஸில், அதனால தான் அதை ஃபாஸ்ட்டாக போயிருக்கோம். அதை பார்க்காதவங்க பாருங்கள். இதில் இப்போ 1 மார்க்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்கள். நமது கருத்துக்களை பிறர் தெரிந்து கொள்வதற்கு உதவுவது மொழி. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு வந்து நமக்கு என்ன தெரியணும்? மொழி தெரியணும். மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் துணை செய்வது இலக்கணம். அப்போ இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். எழுத்து எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கை 12, மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை 18. இக்கு இங்கு இச்சு இஞ்சு இதெல்லாம் மெய்யெழுத்துக்கள். அ ஆ ஈலாம் உயிரெழுத்துக்கள். வாயை திறக்கும் போதும் இதழ்களை குவிக்கும் போதும் பிறக்கும் எழுத்துக்கள் உ ஊ ஓ ஓ ஔ. உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள்லாம் காஞ்ஞா சாஞ்ஞா அந்த வரிசை ஃபுல்லாக வரும் இல்லையா? அப்போ வந்து மொத்தமாக எத்தனை இருக்கும்? 216. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30. முதல் எழுத்துக்கள் என்னென்ன வரணும்னா உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, அப்போ 30. 30 வந்து முதல் எழுத்துக்கள். இதுதான் இலக்கணத்தோட பேசிக். இதை நிறையா வாட்டி பார்த்துட்டோம், ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம், இன்னொரு வாட்டி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், சார்பெழுத்துக்களின் வகைகள், அப்புறம் மாத்திரை. உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகிய எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் பார்த்திங்கன்னா 10 வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். குறுக்கங்களில் 4 வரும். குற்றியலுகரம், குற்றியலிகரம், அப்புறம் அளபடை, உயிரளப்படை, ஒற்றளப்படை, உயிர்மெய் ஆயுதம்.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சார்பெழுத்துக்கள் வந்து 10 வகைப்படும். அடுத்தது மாத்திரை என்றவுடன் நினைவுக்கு வருவது மருத்துவர் கொடுக்கும் மாத்திரை தான். ஆனால் தமிழ் இலக்கணத்தில் வர மாத்திரை வேறு. ஒவ்வொரு எழுத்தும் ஒலிக்கும் கால அளவு தான் மாத்திரை. கண்ணிமைக்கும் நேரமும் கை நடிக்கும் நேரமும் ஒரு மாத்திரைக்குரிய கால அளவாகும். அதாவது மாத்திரைனா என்னது? கால அளவு. உயிர்க்குறிலுக்கு 1, உயிர் மெய்க்குறிலுக்கு 1, மெய்யெழுத்துக்கு அரை, குற்றியலுகரம் அரை, குற்றியலிகரமுக்கு அரை தான், ஆயுதமுக்கு அரை தான். இப்போ எதுக்கு 2 வருது பாருங்க, நெடில் வரும்போது உயிர் நெடில், உயிர் மெய் நெடில். அதனால தான் நெடில் எழுத்துக்களுக்கு 2ங்கிறோம். குறில் இப்படிலாம் படிச்சுட்டா குழப்பம். நெடிலுக்கு 2, குறிலுக்கு 1, மெய்யெழுத்து புள்ளி வச்ச எழுத்துக்கு அரை, ஆயுத எழுத்துக்கு அரை, குற்றியலுகரம் குற்றியலுகரம் அரை. இப்படி படிச்சுக்குங்க, இந்த மாதிரி படிக்காதீங்க. குறிலுக்கு 1, நெடிலுக்கு 2, ஆயுத எழுத்துக்கு அரை, மெய்யெழுத்துக்கும் அரை, குற்றியலுகரம் குற்றியலுகரம் அரை தான். இப்படி படிச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இந்த பல பொருள் குறிக்கும் ஒரு சொல்லின் பொருளை எடுத்து எழுதுக. அதை பார்த்துக்கலாம். மாலா நகை, நகைனா என்னது? ஆபரணம். இன்னொரு நகை என்னது? சிரிப்பு. அதே மாதிரி கல்னா கற்பது. இன்னொரு கல் வந்து கல், ரோட்டில் இருக்கிற கல், கல் அது. நாடு அப்படின்னா இந்தியாங்கிறது ஒரு நாடு. இன்னொன்று வந்து நாடுன்னா சேரு, அதை தேடு, அந்த மாதிரி. ஐயம்னா பயம். இன்னொரு ஐயம்னா என்ன? நம்மளுக்குள்ள டவுட்டு. எனக்கு ஒரு ஐயம் ஐயானா என்ன அர்த்தம்? எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு ஒரு டவுட்டு. அடுத்தது பாருங்க, கறினா நம்ம அடுப்பு கறி இல்லையா, அந்த கறி. இன்னொரு கறி பாருங்க, யானை. பெரிய காட்டு விலங்கின் பெயர் கறினா இந்த கறிக்கு வந்து யானை. அடுத்து பாருங்க, கலைனா ஆட்டம். இன்னொரு கலைனா கலைக்கிறது, கூட்டத்தை கலை, அந்த மாதிரி கலை. வளையல்னா அணிகலன். இன்னொரு வலை வந்து அந்த பொந்து சொல்லுவோம் இல்லையா, அந்த இதெல்லாம் வாழ்கிற இடம், வாழிடம், அந்த வலை. ஒளி வந்து வெளிச்சம். இன்னொரு ஒளிச்சு வைத்து ஒளித்து மறைத்து வைத்தல். அடுத்தது இதை பார்த்துக்குங்க, இது ஆப்ஷனில் மாற்றி கேட்கலாம். கிழமை நிலவு மாதம்னா சந்திரன். சந்திரனுக்கு வேற பெயர்கள் என்னன்னா கிழமை, நிலவு, மாதம். அடுத்தது உண்மை உடல். இதுக்கு வேற ஒரே பேருனா மெய். மாமரம் விலங்கு, மா. மாமரம் விலங்கு, மா. நீர்நிலை எண் வழி. இது எல்லாத்துக்கும் ஒரே பொருள் வேணும்னா ஆறு.